பதினாறு பேர் உயிரிழந்த, ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஆயிரக்கணக்கான மீது பொய் வழக்கு அடிச்சு மண்டை ஒடிச்சு வீட்டை கொளுத்தி இப்படியெல்லாம் எம்ஜிஆருக்கு எதிராகவும் எம்ஜிஆரை நம்பி வந்த அதிமுக தொண்டர்களுக்கு எதிராகவும் திராவிட முன்னேற்ற கழகமும் அவருடைய காவல்துறையினரும் அவ்வளவு அடக்குமுறையை கையாண்டார்கள். விஜய்க்கு எதிராக ஒரு அடக்குமுறை இருக்கா?
ம்.
இல்லை. நீ சுதந்திரமா செயல்படலாம்.
அவர் என்னவா நீங்க காவல்துறை என்ன ஒடுக்குது, ஏன் நான் மக்களை சந்திக்கிறதுக்கு எதுக்கு, நான் இப்பவும் சொல்றேன், நான் சட்டப்படி நடந்துக்கிறேன், என்ன இது பண்ணாதீங்கன்னு விமர்சிக்கிறாரே, காவல்துறை என்ன ஒடுக்குதுன்னு தானே சொல்றாரு அவரும்.
இல்ல, நமக்கு பொதுவெளிகள்ல அந்த ஒடுக்குமுறை தெரியல, இல்ல தெரியல பெரிய அளவில்.
ம் ம்
அது கேட்ட இடம் சரியான இடம் இல்லைன்னா வேறொரு மாற்று இடம் கொடுங்க, அங்க போங்கங்கிற அது காவல்துறையுடைய சட்ட ரீதியான நடவடிக்கைகள்.
ம் ம். ஆனா இங்க என்ன ஆ ஓகே.
அது ஒத்து போறாங்கல்ல, அதுதான் இப்ப நம்ம பார்க்க வேண்டியது. எனவே நான் என்ன சொல்றேன்னா, இவர் கட்சியை வளர்த்து எடுப்பதற்கு பெரிய அளவுல இடையூறுகள்ல தடைகள் இல்லை, இவருடைய தொண்டர்கள் மீதான தாக்குதல் இல்லை அப்படின்னு சொல்ல வரேன்.
ம்
இவருக்கு வளருக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. இதை பயன்படுத்தி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிற நிர்வாகிகளுடைய செயல்பாடுகள், இதை பொதுவெளிகளில் விமர்சனமா எடுத்துட்டு போகணும். அதற்கு எதிரான அந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் இன்னொரு ஐந்து ஆண்டுகள் இது ஒரு பரீட்சார்த்த களமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பயன்படுத்திட்டு முப்பத்தொன்னு வரைக்கும் அவர் மக்களுக்கான தலைவராக பரிணமித்தால் அப்புறமா பார்க்கலாம்.
ம் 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 ம்.
இப்போதைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இந்த இரண்டு பெரும் அரசியல் கட்சிகளை தாண்டி